ஓடுகிற வண்டி ஓட ஒற்றுமையா எங்கும் வாழ ஒன்ன விட்டு ஒண்ணு பிரிஞ்ச எல்லாரும் பாரு ஓடுகிற வண்டி ஓட.
வணக்கம், என்னுடைய பெயர் ரமேஷ். நான் திருவள்ளூர் மாவட்டம் பள்ளிப்பட்டு வட்டம் வெள்ளிகிரம் கிராமத்துல இருந்தேன். அங்கதான் என்னுடைய சொந்த ஊர். பன்னிரெண்டாவது படிக்கும்போதே எனக்கு நாடகத்துறையில ஆர்வம். அப்போது எங்க கிராமத்துல புதுசா நாடகம் கத்துக்கிட்டாங்க. அதுல ஒரு வில்லன் கேரக்டரை நடிக்கணும்னு தான் நான் ஆசைப்பட்டேன். இருந்தாலும் நகைச்சுவை நடிகனா கத்துக்கிட்ட ஒருத்தர் பாதியிலே நின்னுட்டாரு. ஆகையினால அந்த கேரக்டர் நானே நடிக்க ஆரம்பிச்சேன். அந்த கேரக்டர் நானே நடிக்க ஆரம்பிச்சேன். அந்த கிராமத்துல நல்ல பேரும் புகழும் இருந்தது எனக்கு. அதுக்கு அப்புறமா நான் கல்லூரியில போய் சேர்ந்துட்டேன். நந்தனம் ஆர்ட்ஸ் காலேஜில் தான் பிஎஸ்சி ஜுவாலஜி படித்தேன். கல்லூரி முடிச்சுட்டு வெள்ளிக்கிற கிராமத்துல தான் திருமணம் ஆச்சு. திருமணம் ஆன பிறகு என்னுடைய மாமியார் வீடு பக்கத்துல அதே ஒன்றியத்துல வெங்கடாபுரம் கிராமத்துல போய் சேர்ந்தேன். அங்க என்னுடைய மாமா டி தங்கராஜ், அவர் தெருக்கூத்து நகைச்சுவை கலைஞர். திருவள்ளூர் ஒன்றியத்துல நிறைய பேருக்கு அவர் தெரியும், தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டாரு. அவர் மூலமா நான் நாடகம் கத்துக்க ஆசைப்பட்டேன். அப்போதுதான் எனக்கு ஒரு தம்பி இருந்தான், ராஜா கண்டிகையில ஜெய்பால் என்ற ஒரு தம்பி. அந்த தம்பிக்கும் எங்களுடைய வெற்றி நாடகம் மன்ற ஓனர் முத்துக்கும் ஒரு நெருக்கம் ஏற்பட்டது. ஆகையினால ஜெய்பால் மூலமா தான் முதல் முதல்ல வெற்றி நாடக மன்ற ஓனர் அவங்க ஊரு வந்து உழுக்கால்பட்டு அந்த கிராமத்துக்கு வந்தேன். அதுல இரண்டு நாள் அவங்க வீட்டுல தங்க வச்சு எனக்கு தெரியாத பாடங்கள் எல்லாம் கத்துக் கொடுத்து எனக்கு மூணு வேளையும் அவங்க உணவளித்து எனக்கு அந்த நகைச்சுவை நடிகை வேடத்தை அவர் கொடுத்தாரு. அன்னையிலிருந்து நான் அதே கம்பெனில தான் பத்து வருஷமா இருக்கிறேன். அதாவது நாடகத்துறையில ஆர்வம் எனக்கு மேற்கொண்டு படிக்க வைக்க எங்க அப்பானால முடியல. எங்க அப்பா வந்து தினந்தோறும் கூலி செய்யறவங்க தான். எங்களுக்கு வந்து லேண்டு கீண்டு வசதி எதுவும் கிடையாது. அன்றாட கூலி செய்யறதுனால தான் நான் அனுதினமும் நான் சென்னைக்கு வீட்டுக்கு போறதுக்கு எனக்கு வருமானம் போத போதிய வருமானம் இல்லாததுனால நாடகத்துறையில நான் தேர்ந்தெடுத்தேன். அதே நேரத்துல அந்த டைம்ல எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. கல்யாணம் முடிச்சுட்டு நம்ம படிக்கிறதுக்கு நம்மளுக்கு அந்த அளவுக்கு நம்மளுக்கு வசதி இல்லை, இனிமே நம்ம நாடகத்துறையில தான் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாடகத்துறையில தான் போனேன். எனக்கு முதல் முதல்ல கொடுத்த சம்பளம் ஒரே ஒரு இருநூறு ரூபாய் மட்டும்தான் இந்த வெற்றி நாடக மன்றத்துல. இன்னைக்கு நான் கேட்ட சம்பளத்தை எங்க வாத்தியார் கொடுக்குறாரு. இன்றைக்கு அவருடைய கம்பெனில இருந்து என்னுடைய மகளை பிஎஸ்சி நர்சிங் படிக்க வச்சு இன்னைக்கு சென்னையில இருக்கிற ஆஹ் ராமச்சந்திர ஹாஸ்பிட்டல்ல என் பொண்ணு ஒர்க் பண்ணுது. இரண்டாவது பொண்ணு ஐயனாவரத்துல ஒரு மெடிக்கல்ல ஒர்க் பண்ணுது. எங்க பையன் வந்து கேட்டரிங் முடிச்சுட்டு கூடிய சீக்கிரத்துல ஒரு இருபது நாள் சிங்கப்பூர் போக போறான். இதுக்கெல்லாம் காரணம் கலைத்துறையின் மூலமா தான். அதுல வர்ற வருமானத்தை ஈட்டி தான் என் குழந்தைங்களெல்லாம் படிக்க வைக்கிறேன். இன்றைக்கும் நான் கலையை நம்புறேன், கலையை மென்மேலும் வளர்க்க ஆசைப்படுறேன். அதுதான் என்னுடைய குறிக்கோள். இன்றைக்கு நான் அந்த அளவுக்கு இருக்கிறதுக்கு காரணம் எங்களுடைய முத்து வாத்தியார், வெற்றி நாடக மன்றத்தை சேர்ந்த முத்து வாத்தியார் தான் அதுக்கு வழிகாட்டி இருந்த என்னுடைய தோழர் ஜெய்பால். அவ்வளவுதான். அதாவது என் பிள்ளைங்கள்லாம் பார்த்து ரசிச்ச காலங்கள்லாம் இருந்தது. ஆனா இனி வர காலங்கள்ல ஏன்பா இன்னும் நாடகத்துறையில போற, நீ வீட்டுல இருக்க வேண்டியதானே, நாங்க தான் சம்பாதிக்க வந்துட்டோம்ல, நீ நாடகத்துறைக்கெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இருந்தாலும் அந்த கலையை மறக்க என்னால முடியல. என்னம்மா பண்றது, நைட்ல தானே போக போறேன், போயிட்டு வந்துட்டு போறேன், என்னால முடியல. ஆஹ் அதனால என்னை ஃப்ரீயா விட்டுருங்க, உங்க லைன்ல நீங்க போங்க, என் லைன்ல நான் போறேன் அப்படின்னு தான் என் பசங்களுக்கு சொல்லுவேன். இருந்தாலும் என் பையனுக்கு என் மனைவிக்கெல்லாம் நாடகத்துறைக்கு போய் வரதுக்காக இன்னும் பிரச்சனை இல்லை. என் பொண்ணுங்க தான் அந்த மாதிரி நாடகத்துறையில வேணாப்பா இனிமே அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நான் வந்து ரொம்ப மறக்க முடியாத அனுபவங்கள்லாம் என்னன்னா, நிறைய பேர் வந்து இவன் எங்க நாடகத்துறையில போயிட்டு நல்ல பேர் எடுக்க போறான், இவன் எங்க நாடகத்துறையில போட்டு நல்ல கம்பெனில நிரந்தரமா இருக்க போறான் நல்லா சொல்லியிருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் நான் ஒரு சவாலா சவாலா விட்டுருக்கிறேன். இனிமே நாடகத்துறையில தான் என்னுடைய லைஃப், என்னுடைய வாழ்க்கை நாடகத்துறையில தான் இருக்கும், பொறுத்திருந்து பாருங்க, நீங்களே தெரிஞ்சுக்க அப்படின்னு சொல்லி சவால் போட்டிருக்கிற ஆஹ் நபர்களுடைய முன்னாடியே அதே கிராமத்திலே போயிட்டு நான் நாடகம் ஆடிக்கிறேன், நாடகம் ஆடி இருக்கிறேன். அவங்க சொல்ற வார்த்தைக்கு ஆஹ் இன்னும் அதிகமா நாடகம் நடிக்கணும்ன்ற ஒரு ஆர்வம் தான் இப்போதைக்கு எனக்கு இருக்குது. மென்மேலும் இந்த நகைச்சுவை நடிகனா இல்லாம இன்னும் வர காலங்கள்ல வேற வேற கேரக்டர் நடிக்கணும்னு ஆசைப்படுறேன். மற்றபடி ஒன்றும் கிடையாது. ஆனா என்றைக்கும் நாடகத்துறையில இருக்கணும்னு தான் எனக்கு ஆசை. ஊர்ல எல்லாம் பார்த்துட்டு என்ன டிகிரி படிச்சிருக்கிற, எங்காவது ஒரு கம்பெனில போய் வேலை செய்யலாம், அங்க வர வருமானத்தை வச்சு நீ குடும்பத்தை வந்து பாத்துக்கலாம் அப்படின்னு எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அதாவது நான் வேலைக்கு போயிட்டேன்னு வச்சுக்க மாச சம்பளம் ஒரு பதினஞ்சாயிரம் இருக்கும், இல்ல ஒரு இருபதாயிரம் இருக்கும். ஆனா அந்த ஒரு மாசமா என் பொண்டாட்டி பிள்ளைங்க எல்லாம் காத்துன்னு இருப்பாங்க. ஆனா நாடகத்துறையில போனேன்னா அன்னைக்கு அன்னைக்கு சம்பளம் என் கையில வந்துனே இருக்கும். ஆகையினால அதை வச்சுதான் டெய்லியும் நான் ஒரு ஃபைனான்ஸ் வாங்கினா லோனு கட்டலாம், இல்லை ஒரு மாதம் வாங்கினா சீட்டு கட்டலாம். இதுக்கெல்லாம் எனக்கு நாடகத்துறையில தான் எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருந்தது. ஆகையினால எனக்கு கம்பெனிக்கு போற ஒரு ஐடியா இல்லை. ஏன்னா கம்பெனிக்கு போயிட்டு அவங்க சொல்ற வேலை நைட் டைம் இருக்கும், டே டைம் இருக்கும், பார்ட் டைம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி டைம் எல்லாம் போனா நாடகத்துறைக்கு வர முடியாது. அப்படின்றதுக்காக தான் ஒரே ஒரு கொள்கை, நாடகம் இருந்தால் நாடகம் போவேன், அப்படி இல்லைன்னா எங்க ஊர்ல எல்லாம் வந்து வாயாளருக்கு போவாங்க, அவங்க நாட்டு கூட வாயாளருக்கு போயிட்டு வருவேன். அங்க போனாலும் ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் சம்பாதிப்பேன். ஆஹ் நாடகத்துறை இல்ல, நாடகம் இல்லாத நேரத்துல தான் போவேன். நாடகம் இருந்தா எந்த வேலை இருந்தாலும் விட்டுட்டு நாடகத்துறைக்கு வந்து சேர்ந்துருவேன். அதுதான் என்னுடைய.
அடிக்கலே போறான் பாவா.
அம்மா ఇక్కడికి రా.
ஏய் கை குடுறா, கை குடுறா. ஏய் கண்டுபிடிச்சிடா டேய், சூப்பரா சூப்பரா நீ கேளுடா கேளுடா.
ஆமா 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 ஆமா. నీ పేరు ఏం పేరు? తప్పు ఎప్పుడు రాజా చెప్పు.
నేను చెప్తాను, ఎవరికి చెప్పకూడాదు.
ఆ.
ஓ ஐயா, என்ன தெரியுமா சொல்றாங்க?
ஆ என்ன சொல்றாங்க?
నేను చెప్తాను, நீ எங்க போய் சப்பாதன்றாங்க.
ஆ
தெலுங்குல அப்படிதான் சொல்றாங்க.
என்னடா பேசுற நீ? டேய் இருக்கட்டும்டா, ஏய் இருக்கட்டும்டா, அதுக்கு என்னடா அர்த்தம்?
నేను చెప్తాను, நீ எங்க சப்பாதன்றாங்க. அதுக்கு என்ன அர்த்தம்?
ஆமாடா.
நான் சொல்றேன், அது எங்க போய் சொல்லாதன்றாங்க.
ஆ என்ன அழகா தெல்ல தெரியல மொழியில சொல்லியிருக்காங்க. ஏன்டா அர்த்தத்தை அர்த்தம் பண்றே?
ஆ ஆமா.
யாருக்கிட்ட சொல்லக்கூடாது, அவ்வளவுதானே. யாரிடத்தை சொல்ல மாட்டேன் என்று சொல்லி சத்தியம் பண்ணி அவ பேர் போடா, திறமை காட்டுறா.
சொல்லு. ஆ ఆమా, ఆయన ఎక్కడ పోయి చెప్పడంట నువ్వు చెప్పు.
వచ్చి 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 వచ్చి
వచ్చి వచ్చి వచ్చి వచ్చి వచ్చి వచ్చి.
என்னடா
அட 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 அட, தெலுங்குல ரொம்ப அழகா சொல்லி இருக்கிறாங்க. ஆமா ஆமா.
அப்படியா? ஏய் பாடுறா பாருடா, இப்ப நினைக்கும் போதே அப்படியே பூரிப்பா இருக்குடா.
ஐயோ புல்லு அரிக்குதா?
அவ பேரு கேட்கும் போது அவ்வளவு ஒரு ஆனந்தம்.
ஆமா ஆமா ஆமா.
சீக்கிரம் சொல்றடே.
அதான் என்ன பேர் தெரியுமா?
என்னடா அது?
அது வச்சு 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 அதேதான்.
வச்சு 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 வச்சு
என்ன?
என்னதான் நினைச்சுக்கிறேன்?
உன் பேர் என்ன பேரு?
எயிலரசர் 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 எயிலரசர்
இங்கிலீஷ்ல, ஹிந்தில, தமிழ்ல உனக்கு மட்டும் எல்லா மொழியிலும் எயில ரசனை இருக்கும்போது அந்த அம்மாவுக்கு எல்லா மொழியிலும் அதே தான் இருக்காதா?
எயிலரசன் என்பது அழகான தமிழ் பேர். எந்த மொழியில எல்லாரும் அதே தானே வைப்பாங்க.
அவங்க அப்பா அம்மா வச்ச பேரு அதே தான்.
அதே தான் கூட இருக்கட்டும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆஹா, அப்படியா?
இப்போது எனக்கு தைரியம் வந்துருச்சு. நானே இப்ப பேரை கேட்டு விசாரிச்சுக்கிறேன். தோழா, இப்போது முதல் இந்த நிமிடத்திலிருந்து உனக்கு இங்க வேலை கிடையாது. சம்பளத்துடன் விடுமுறை. போகலாம்.
ஒரு நிமிஷம்.
ஏன்
அந்த பொண்ணுக்கு தெலுங்கு தெரியும், உனக்கு தெலுங்கு தெரியுமா?
இருக்கட்டும், தெரியாதே.
தெலுங்கு கத்துக்கினா தானே அந்த பொண்ணுகிட்ட நீ போய் பேச முடியும்.
இது எனக்கு தெரியாதமா போச்சடா.
இப்ப நான் தெலுங்கு வாத்தியார், எனக்கு நல்லா தெலுங்கு தெரியும்.
ஆகட்டும் ஆகட்டும். அவன் சரிப்பா, நீ வாத்தியாரு சிசியன்.
நான் யாரு, நீ யாரு? போடுறா சார எடுத்த
ஏய் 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 ஏய்
ஒரு வாத்தியார் சொன்னா கேட்கணும்.
இளவரசரா?
என்ன இளவரசன்? இப்ப நான் யாரு?
ஆ குருவே குரு.
இப்ப நான் யாரு?
வாத்தியார் பட்ட பட்ட கொடுத்து இருக்கிறானப்பா.
டேய், ஆசீர்வாதம் வாங்கிக்க.
ஆ ஏய் ஐயோ வேணுமே வேணுமே.
அந்த பொண்ணு வேணுமா வேணாம் உனக்கு? வெரி குட், நல்ல மாணவன்.
ஐயா
பின்னாடி எடுத்து போற சேர. டேய், சேர எடுத்து போடுறா.
ஆ ஆ போட்டேன் போட்டேன்.
தெலுங்கு கத்துக்கிறதெல்லாம் ரொம்ப ஈஸி.
ஈஸி.
நம்ம பேசுற மொழியில, அதாவது வார்த்தையில லூ போட்டு சேர்த்தவே தெலுங்கு தான்.
ஆ வார்த்தையில ப்ளூ போட்டாங்க தெலுங்கா.
தெலுங்கு தான்.
இப்படி ஒரு மொழியை நான் பார்க்கவே இல்லையா, கேட்கவே இல்லையாடா.
இது என்னது? இது தெலுங்குல என்ன தெரியுமா?
சட்டு என்ன சொல்லுவாங்க?
செட்லு.
சட்லு, சேரு, சேர்லு, லைட்டு, லைட்லு, வாலு, நீலு.
அது என்னது? சேர்லு. அது என்னது? லைட்லு, வால்லு, வீல்லு. இதான் தெலுங்கு.
டேய் இவ்வளவுதானா?
என்ன? ஆமா, ஒரு பேருக்கு முன்னாடி லூ போட்டவே அதுக்கு பேர் தெலுங்கு தான்.
லூ போட்டா தெலுங்கு, தெலுங்கு தான்.
தெலுங்கு தான்.
அப்படியா?
ஆமா ஆமா, உண்மையாதான், சத்தியமா.
உண்மையாக சத்தியமாக? அப்ப போலா நீ.
ஏன்
ஏய் லூ போட்டா தெலுங்கு எனக்கு தெரியும், போடா பேசிக்க.
ஏய், மூணே வார்த்தைக்கு எப்படி தெரியும் உனக்கு?
அந்த லூ போட்டா தெலுங்கு நான் பேசிக்க போறேன் அப்படின்னு தெரியும் போடா.
அப்ப எல்லாமே தெரியும்.
டேய் வாய்க்கு
இதுக்கு தமிழ்ல பூ, தெலுங்குல சொல்லு.
பூவே ஏய்
வாங்க, தமிழ்ல இதுக்கு பூ, தெலுங்குல சொல்லு.
என்ன பூவே,
சொல்றா. நான் என்ன தெரியும் உனக்கு?
தப்புதான் ஐயா, தவறுதான்.
என்ன தப்பா? ஏன் எதுக்கு தவறுன்றா?
என்னடாமா
வாத்தியாருக்கு இவ்வளவு கோவம் வர
வாத்தியார் எல்லாமே தெரிஞ்சுதான் சொல்றேன்.
அப்படியா?
இது தமிழ்ல பூ, தெலுங்குல சொல்லு.
பூவே. சரி, நான் சிஷ்யன், எனக்கு தெரியாது, ஒத்துக்கிறேன்.
ஆ ஆ ஆமா, அதுக்கு மூணே வார்த்தைக்கெல்லாம் தெலுங்கு தெரியும்.
நீ குரு வாத்தியாரு, சொல்லு பார்க்கலாம். ஐயா தவறுதான் ஐயா, நான் தான் கேட்டுட்டேன்.
இது தமிழ்ல பூ,
ஆ பூவே என்ன சொல்லுவாங்க?
தெலுங்குல என்ன தெரியுமா?
புஷ்புலு.
எனக்கு தெரியாத போச்சாடே.
நீ எல்லாம் என்னத்த லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி?
தெரிஞ்ச வேலையும் பண்ணிக்கிறேன். டே டே டேய், அங்கால போவாத.
ஆ
நான் தெரிஞ்சு என் தேடி வந்துச்சுன்னா நான் பாத்துக்கிறேன். நீ போடா
அப்படியா?
சரி, நான்
ஐயா, நீ போடா ஐயா.
எப்போ வரட்டா? ஆ
அவன் லீவு கச்சா போதுன்னு சொல்லிடுறேன். எப்போ வந்து ஏன்டா கேட்கறே?
லீவு தான் கொடுத்த, நான் எப்போ வரதான்ற?
கொடுத்துட்டேன். வேலை இருக்கும்போது கூப்பிடுறேன்.
எப்போ வேலை இருக்கும்?
ஆ கூப்பிடும் போது வேலை இருக்கும், கூப்பிடும் போது வேலை வேலை இருக்கும்போது கூப்பிட போறேன்.
எப்போ கூப்பிடுவ? அதான் எப்போ வேலை இருக்கும்?
போடா, சரி போடா.